ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. சார், நான் உங்கள் சேனல் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், ஏன் சார் அப்டேட்ஸே கொடுக்கறதில்ல, அப்டேட்ஸ் வீடியோ கொடுக்கறதில்லன்னு கேட்குறாங்க. ஸோ குரூப் ஃபோர் மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். ஸோ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு. ஸோ அதற்கான ஒர்க்கு தாங்க போயிட்டுருக்கு. அதனால தான் வீடியோ பதிவு கொடுக்க முடியல. இன்னும் ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஓகேங்களா? So departmental examination December two thousand twenty three அதற்கான ரிசல்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. Combined library examination Tamil Nadu state and subordinate services அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you. Junior analyst இந்த drugs testing laboratory Tamil Nadu medical subordinate service இதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. Tamil Nadu ஒருங்கிணைந்த நூலக பணிகள் சார்நிலை பணிகள் அடங்கிய நூலகர் மற்றும் தகவல் உதவியாளர் நிலை டூ பதவிக்கான மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் நடைபெற உள்ளது தொடர்பான செய்தி வெளியிடுவதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மருத்துவ சார்நிலை பணியில் அடங்கிய மருந்து சோதனை ஆய்வுக்கூடத்தில் இளநிலை பகு பகுப்பாய்வாளர் பதவிக்கான மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் நடைபெற நடைபெற உள்ளது தொடர்பான செய்தி வெளியிடுவதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் நிறைய வீடியோ பதிவுகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சார், இப்போ வந்து எலெக்ஷன் வருது, ஸோ இதில் எலெக்ஷன் ஓட் கவுண்டிங் இருக்குது, அதனால் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டு வரீங்க. பார்ப்போங்க. ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லி நமக்கு தெரியல. பார்ப்போம். ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது இன்ஃபோ தெரிஞ்சால் கூட நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தாங்க பார்க்கணும், என்ன அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே போல் வந்து குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்துருமா சார், இல்லை வந்து இது எப்போ எதிர்பார்க்கலாம், அதை பற்றி வீடியோ பற்றி கேட்குறாங்க. அதே போல் வந்து குரூப் ஃபோர் மீட்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். Four ninety nine rupees four ninety nine rupees மட்டும் தான் நான் காட்டுறேன். ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னாங்க, இப்போ நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வேறு வரப்போகுதுங்க. யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன், எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன். இப்போ குரூப் ஃபோர் பேட்ச் இந்த வாரத்தோட முடியுது. ஃபஸ்ட்டு பேட்ச் இந்த வாரத்தோட முடியுது. அது முடிஞ்ச கையோட நெக்ஸ்ட்டு வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் அண்ட் எஸ்எஸ்சி ப்ரிப்பரேஷன்லாம் இருக்குதுங்க. ஓகேங்களா? அது எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்குது. ரொம்ப பிஸின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ யூபிஎஸ்சி பசங்க, எஸ்எஸ்சி பசங்க பேங்கிங் கோர்ஸ் வேறு லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ அதுக்கான ப்ராசஸும் போயிட்டுருக்கு. அதனால் அதனால் இப்போ குரூப் ஃபோர் மெட்டீரியல் வேறு, இது வேறு நம்ம ஆல் ஓவர் டெலிவரி பண்ணுறது தமிழ்நாடு கேரளா தான் ஹையஸ்ட்டு டெலிவரி பண்ணிட்டுருக்குறோம். ஃபோர் நைன் நைன் ருபீஸுங்க, four ninety nine rupees. Delivery charge பார்த்தீங்கன்னா எல்லாமே போஸ்ட்டில் தான் போடுவோம். ஓகேங்களா? போஸ்ட்டு, ஹேண்ட்லிங்கு, அந்த அதில் வந்து பேக்கேஜிங்கு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வாங்கிட்டு இருக்கிறோம். ஆல் ஓவர் இப்போ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா நூற்றி இருபது ரூபா டெலிவரி சார்ஜ். அதுதான் post, handling and then packaging எல்லாமே சேர்த்து வந்துடும்.
ஸோ இது குரூப் ஃபோர் மெட்டீரியலுங்க. இப்போது கடைசி நமக்கு இருக்கிறது ரொம்ப குறைந்த நாட்கள் தான், ஓகேங்களா? இருக்கிறதுன்னு ஒரு ஐம்பது நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம உட்காந்து எல்லாமே உட்காந்துலாம் படிச்சுட்டு இருக்க முடியாது. என்னை பொறுத்தவரைக்கும் அதுதான், அதாவது படிச்சுட்டு இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்படிங்கிறப்ப இருக்கிற அந்த ஒரு அவைலபிள் டியூரேஷனை வேல்யூபிளாக மாற்றணும் அப்படிங்கிறது மெட்டீரியல். இதோட முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட்டு பத்து செட்டு, அதாவது பத்து கொஸ்டின் நம்பரு. அந்த கொஸ்டின் நம்பர் சார் நான் படிச்சுட்டேன் சார் அப்படின்வாங்க. அந்த கொஸ்டின் நம்பர் கொடுத்து ஆ சரிப்பா போடுங்க அப்படிங்க. அதில் உங்களால் நூற்றி ஐம்பது எடுக்க முடியுது அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு, ரைட் ஓகே. ஏன்னா அந்த ரெண்டாயிரம் கொஸ்டினும் செலக்டட் கொஸ்டின், இதுவே நமக்கு தெரியாமல் நம்ம எக்ஸாமுக்குள்ளே எப்படி போவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஓகே, இது இந்த இருக்கிறதுலே முக்கியமான கேள்விகள் குரூப் ஃபோர் சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, பிவைக்யூலேருந்து, இதுவே நமக்கு தெரியல எப்படி எக்ஸாம் போவோம் அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின், இந்த ரெண்டாயிரம் கொஸ்டின் தெரியாமல் நம்ம எக்ஸாமுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப பெரிய ஒரு உழைப்பு, அதுக்கான ஒரு சக்ஸஸ் தான். அதாவது நாங்கள் எதிர்பார்த்ததை விட பத்து மடங்கு சேல் ஆகிட்டு இருக்குது. சேல் அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு ப்ராஃபிட்டுக்கான இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ப்ராஃபிட். அதாவது நீங்கள் இந்த மெட்டீரியல் பிரிண்டிங்கே கிட்டத்தட்ட நானூறுரூவா ஆயிடுச்சு. அவர் வந்து கம்மி பண்ணுற மாதிரி இல்லை, சரிங்களா? அவரை நம்ம சொல்லி ஒன்றும் குத்தம் கிடையாது. அவருடைய ஒர்க்கு அவர் பக்காவாக பண்ணுறாரு. பேப்பர் குவாலிட்டி வேறு லெவலாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். மெட்டீரியல் வாங்கி படிக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்கள நம்ம வந்து குறைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு தரமாக கொடுக்குறாங்க. நம்ம தான் அமௌண்ட் என்ன பண்ணணும், அதிகப்படுத்தணும். ரைட், ஓகே, பரவாயில்ல, அமௌண்ட்டுக்காக இல்லை. எல்லாம் எல்லார் கையிலையுமே TNPSC படிக்கிற எல்லா கையிலையுமே இந்த நம்மளுடைய மெட்டீரியல் இருக்கணும், சர்க்குலேட் ஆகணும்னு நினச்சோம். அது சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஏங்க இது பக்கமே, இது இந்த புக்கு வெயிட்டே ஒரு கிலோவுக்கு மேலே, புரிஞ்சுக்கங்க. ஒரு கிலோவுக்கு மேலே புக்கு வெயிட்டே ஐநூறு பக்கம் அப்படிங்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு மெட்டீரியல் இது. எல்லாமே ஆல் சப்ஜெக்ட் எல்லாமே எல்லாமே எல்லாமே. ஸோ நம்ம அதை வந்து இது வந்து ஆயிரரூவா போட்டாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, ஆயிரரூவா போட்டாலும் விற்று கொடுக்குறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் என்னன்னா எ- எல்லாரும் வாங்கணும், எல்லாருக்குமே சர்க்குலேட் ஆகணும் அப்படிங்கிறப்ப அது ஐநூறுரூவா பட்ஜெட்டு, நானூறுரூவா பட்ஜெட் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஓகே வாங்குற அளவுக்கு இருக்கும். அதுதான் ப்ராஃபிட்டுக்காக கிடையாது, எல்லார் கையிலையும் இருக்கணும், எல்லோரும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க, காண்டாக்ட் வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டெலிவரி டெலிவரி தினமும் போயிட்டே இருக்குங்க. அது பாட்டுக்கு பண்டில் போய்கிட்டே இருக்குது. அதாவது இப்போ இப்போ என்னென்னா ப்ரொமோஷன் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வாங்கினவங்களே அவங்க வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்டாக் இல்லை கையில், எல்லாமே வந்து ப்ரீ புக்கிங் தான். புரியுதுங்களாங்க உங்களுக்கு? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணிங்கன்னா ப்ரீ புக் போடுவோம், பிரிண்ட்டு போட்டு அது கொடுத்துருவோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு தான் ரேட் இருக்குது. மேபி இன்க்ரீஸ் ஆனால் இன்க்ரீஸ் ஆகலாம், பட்டு இன்க்ரீஸ் ஆகக்கூடாதுதான் நானும் பார்த்துட்ருக்கேன். பட் சார்ஜஸ் அவ்வளோ ஆகுதுங்க, சரிங்களா? ஹேண்டில் பண்ணணும், அது பேக்கிங் பண்ணணும், அது கொண்டு போய் போடணும், அதுக்கு பசங்க வேணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இப்போ நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பசங்களாக பண்ணுறோம், அவங்களுக்கு என்ன அவசியம்? காசு கொடுத்தா வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஓப்பனாக சொல்கிறேன் நான், நம்ம பசங்களுக்கு நம்ம பண்ணுறோங்க.
சரிங்களா? அதுவே நம்ம நம்ம பிரிண்டிங் இது இருக்குது, நம்ம இது இருக்குது அப்படின்னா இன்னுமே கூட நல்லா கம்மி பண்ணி தர முடியும். சரிங்களா? அந்த நிலைமைக்கு நம்ம போவோம் கண்டிப்பாக, உங்களுடைய ஆதரவோட, உங்களுடைய சப்போர்ட்டோட. அதுதான் நான் நினைப்பேன். இப்போது நம்ம நம்மக்கிட்டே ஒரு பிரிண்டர்ஸ் இருக்குது, நம்மக்கிட்டே இது எல்லாமே இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். என்னென்னா இப்போ கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் வேறு அதிகம் போயிட்டுருக்குங்க. சரிங்களா? அதை நம்ம அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இப்போ குரூப் ஃபோர் பேட்சஸ்ஸு, ஸோ அதுலேயும் ரொம்ப இதாக இருக்குது. அதனால தான் எனக்கு எங்கேயுமே வந்து பேச முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் பசங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ இது வந்து ஃபோர் நைன்ங்கிறது கட்டுப்படி ஆகலை தான். ஓப்பனாக சொல்லப்போனால் கை காசு போட்டு தாங்க நான் பண்ணிட்டுருக்கேன். இந்த மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணி அது ஸ்டார்டிங் அந்த பிரிண்டிங் அடிச்சது எல்லாம் ப்ரீ புக்கிங் அப்படிங்கிறனால ஓகே ஆயிடுச்சு. இருந்தாலுமே கொஞ்சம் ஹேண்ட்லிங் டீம் ஹேண்ட்லிங் டீமு, இது பேக்கேஜிங் டீமு எடுத்துகிட்டு போய் போடுறது, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஓகேங்களா? இதெல்லாமே கரெக்டாக இது பண்ணணும். ஆர்டர் எடுக்கணும், அதுக்கு ஒரு அட்மின் போட்டு வச்சுக்கிறேன் நான். ஆர்டர் எடுக்கணும், கரெக்டாக ஆர்டர் எடுத்து டீட்டெயில்ஸ் வாங்கி அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி தான், இதை மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது, கடன் வாங்கி தான் கொடுத்தேன் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் இருக்கும்போது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் இதனால் வந்து ஃபுல் பெனிஃபிட் உங்களுக்கு தான். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.